Chapter 4. நான்காவது உழைப்பு, ஹெர்குலஸ் ஒரு பெரிய பன்றியை எப்படி அழித்தார். ஹெர்குலஸ் போரை அடக்குவதில் இதுவரை கொலையை அடக்கினார். ஆனால் கொலை பல வடிவங்களில் உள்ளது. ஹேம்லெட், ஓதெல்லோ மற்றும் மாக்பெத்தை கொல்வது அல்லது டெரினின் மற்றொரு அர்த்தத்தில் கதாபாத்திரங்களை கொல்வது பற்றி பேச வேண்டியதில்லை. அவை உருவக கொலைகளாக இருப்பதால் எலும்புகளை உடைக்காது. இந்த மகிழ்ச்சியான சகாப்தத்திற்கு முன்பு பல வகையான நேரடியான கொடிய கொலைகள் உள்ளன அல்லது மாறாக இருந்தன. ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் சுரங்கங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் வேலை செய்து கொல்லப்பட்டனர். சிறைகளில் மோசமானவர்கள் பட்டினி கிடந்தனர். மேலும் பொதுமக்கள் விஷம் குடித்தனர். தற்போது மொத்த விற்பனையால் காட்டப்படும். பழைய உலகம் நோய்கள் எனப்படும் சில தீமைகளால் பாதிக்கப்பட்டிருந்தது. பரிசோதனையை முயற்சிக்க யாரும் நினைப்பதில்லை என்பது எங்களுக்கு தெரியும். நெருப்பில் கை வைப்பது சரியாக இருக்கும் என்று நினைக்க வேண்டிய நம்மில் ஒருவருக்கு என்ன நடக்கும்? குழந்தைகளுக்கு அறிவுறுத்துவதற்காக ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தில் இக்னிஸ் நெருப்பு யூரிட் எரிகிறது என்று படித்தோம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக சில உணவுகள் சாப்பிட நல்லது, மற்றவை சாப்பிடக்கூடாது என்பதையும், நல்லவை ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே சாப்பிடுவது சரியானது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இல்லையெனில் விரல்களை எரிப்பதில் இருந்து எந்த வகையிலும் வேறுபடாத சில விளைவுகள் அவசியம் ஏற்பட வேண்டும். எனவே இப்போது யாரும் ஆமை, மான் இறைச்சி, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி மற்றும் காய்கறிகளை 6க்கு சாப்பிடுவது பற்றி கனவு காணக்கூடாது, அல்லது 10க்கு ஷாம்பெயின், போர்ட், ஷெர்ரி அல்லது பிராந்தி மற்றும் தண்ணீர் குடிப்பது பழங்காலத்தில் பொதுவாக செய்யப்பட்டது என்று சொல்லலாம். வேறுவிதமாக யாரும் சுகாதார விதிகளை மீறுவதில்லை. இதன் விளைவாக யாரும் நோய்வாய்ப்படவில்லை. நோய்கள் நிவாரணத்திற்கு ஆளாகின்றன. மேலும் அதை வாங்க வேண்டிய தொழிலைக் கொண்டிருந்தவர்கள் மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் மருந்தாளர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிந்தையவரின் மண்டபம் மற்றும் முந்தைய இரண்டு கல்லூரிகளின் இடிபாடுகள் இன்னும் மனிதனின் நினைவில் நிற்கின்றன. இந்த மனிதர்களின் நடைமுறை, அதாவது தங்கள் நோயாளிகள் என்ன சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை வழிநடத்துவதை உள்ளடக்கியது. மருந்துகள் மற்றும் வைத்தியங்கள் எனப்படும் விசித்திரமான பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து பயன்படுத்துவதைத் தவிர. அவர்களின் தொழிலின் இந்த பிந்தைய பகுதி அதன் மிகக் குறைவான மற்றும் மிக முக்கியமற்ற பகுதியாகும். ஆனால் நம் முன்னோர்கள் அவர்களின் நினைவாற்றலைப் பொறுத்தவரை அதுதான் முக்கிய என்று கருதும் அளவுக்கு குடிகாரர்கள். ஒவ்வொரு நோய்க்கும் ஏதேனும் ஒரு மருந்து அல்லது வேறு வடிவத்தில் பொருத்தமான சிகிச்சை இருப்பதாக அவர்கள் கற்பனை செய்தனர். அதை அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் குடிக்க, விழுங்க அல்லது பயன்படுத்துவதைத் தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. அவர்களின் இந்த தவறு மற்றொரு வகை பயிற்சியாளர்களை தோற்றுவித்தது.
மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் மருந்தாளர்கள் தங்கள் அழைப்பின் மூலம் வாழ்ந்தனர். அதாவது அவர்கள் கலந்துகொள்ளும் நபர்களால் சில நேரங்களில் அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டது. அவர்கள் அதிக செலவையும் கல்வி கற்பிப்பதிலும் தங்கள் கடமைகளுக்கு தகுதி பெறுவதிலும் சிரமப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். அதேசமயம் மற்ற வகுப்பினர் அத்தகைய கடமைக்கு உட்பட்டவர்கள் அல்ல. அதன் உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு பொருளையோ அல்லது சேர்மத்தையோ கண்டுபிடித்து, அதன் ஏகபோக உரிமையை தங்களுக்கு உறுதி செய்யும் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி, அதை எங்கு வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் விற்க வேண்டியிருந்தது. இந்த நபர்கள் குவாக்குகள் என்ற மதப்பிரிவை சேர்ந்தவர்கள். நமது மரியாதைக்குரிய மூதாதையர்கள் ஒரு திறமையான திறன், விழுங்கலின் ஒற்றை அகலம் ஆகியவற்றால் வேறுபடுத்தப்பட்டனர். இது அவர்களின் பெருந்தீனியைப் பற்றி மேலே கூறப்பட்டதிலிருந்து ஊகிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இங்கு நோக்கம் கொண்ட விழுங்கல் ஒரு மன அல்லது தார்மீக விழுங்கலாகும். இது கூற்றுகளை விழுங்கும் திறன் கொண்டது. இதைப் பற்றி குவாக்குகள் பெரும் நன்மையை பெற்றனர். ஒரு பொய் இப்போது ஒரு தார்மீக அரக்கன், நாம் ஒருபோதும் கேள்விப்படாத ஒரு விஷயம், அது என்னவென்று வரலாற்றிலிருந்து மட்டுமே நமக்கு தெரியும். இருப்பினும் நாம் எழுதும் நாட்களில் பொய்கள் கருப்பட்டிகளைப் போல ஏராளமாக இருந்தன, அல்லது மாறாக இந்த மகிழ்ச்சிகரமான யுகத்தில் பயன்படுத்துவதற்கு அன்னாசிப்பழங்களைப் போல ஏராளமாக ஒரு பொருத்தமான உருவகம். சரி, இந்த குவாக்குகள் மிகப்பெரிய அளவில் பொய் சொன்னார்கள். அவர்களின் பொய்களால் நிரம்பியிருக்காத ஒரு செய்தித்தாள் அல்லது பத்திரிகையை நீங்கள் எடுக்க முடியாது. அவற்றைக் காட்டாத ஒரு சுவரைக் கடக்க முடியாது. அவர்கள் அதை புண்படுத்தாமல் ஒரு இடுகையில் உங்கள் மூக்கை ஓட்ட முடியாது. அவர்கள் பரந்த வழிகளில் உங்கள் முகத்தில் வெட்கமின்றி பார்த்தார்கள். ஒவ்வொரு மூலையிலும் அவர்கள் உங்கள் அறிவிப்பில் பதுங்கிக் கொண்டனர். அனைத்து நோய்களையும் குணப்படுத்த தனது தவறற்ற குறிப்பிட்ட தன்மையால் ஒரு குவாக்கு கூறினார். இன்னொருவர் அதன் செயல்திறனை அடக்கமாக மட்டுப்படுத்தினார். இருப்பினும் அது தவறில்லை என்று அவர் சபதம் செய்தார். ஒருவருக்கு. ஒவ்வொருவரும் ஸ்டைல்ஸ் மற்றும் நோகீஸை அவரது சிகிச்சை அற்புதங்களை உறுதிப்படுத்தும் விதமாக தனது சேவையில் டஜன் கணக்கில் அழுத்தினர். கடைசியாக அவரது பொய்களை திறம்பட பரப்புவதற்கு போதுமான அளவு பணம் செலுத்தக்கூடிய எவரும் ஒரு செல்வத்தை உணர்ந்து கொள்வதன் மூலம் அவரது செலவினத்திற்கு ஈடு செய்யப்படுவது உறுதி என்பது நன்கு அறியப்பட்ட உண்மையாக மாறியது. ஏனெனில் நமது நல்ல மூதாதையர்கள் இந்த குதிப்புகளை பேராசையுடன் சாப்பிட்டனர். வழக்கமான இயற்பியல் பேராசிரியர்களின் எல்லையற்ற தீங்கு மற்றும் அதிருப்திக்கு, மேலும் மேலே கூறப்பட்ட கொலை இனத்தை உள்ளடக்கிய முழு கூட்டத்தின் படுகொலைக்கும். அதன்படி மருத்துவர்கள் ஹெர்குலஸிடம் சென்று ஒரு பயங்கரமான சலிப்பாக அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்திய போலி மருத்துவத்தின் அழிவுகளைப் பற்றி அவரிடம் புகார் செய்தனர். ஹெர்குலஸ் எரிமந்தியன் பன்றியுடன் தனது முன்னாள் சாகசத்தை நினைவு கூர்ந்தார். அசுரனின் தந்தங்களின் நீளம் பற்றி விசாரித்தார். அவர்கள் ஒரு குறையை குறிக்கிறார்கள் என்று அவருக்கு தெரிவித்து அவரை ஏமாற்றினர்.
அதன் பிறகு ஹீரோ அவர்களுக்கு ஒரு சிறிய ஆனால் சுவாரஸ்யமான சொற்பொழிவை படித்தார். அதை மருத்துவர்கள் கல்லூரியில் அடுத்த உரையாடலில் அவர்களின் தலைவரிடம் ஒப்படைக்க பரிந்துரைத்தார். நோயின் உண்மையான தன்மையையும் அதற்கு சிகிச்சையளிப்பதற்கான சரியான கொள்கைகளையும் அவர் அவர்களுக்கு விளக்கினார். அவர்கள் ஏற்கனவே அறிந்திருப்பதாக பாசாங்கு செய்தனர். ஹீரோ அவர்களிடம் ஏன் மக்களை அறியாமையில் வைத்திருந்தார்கள் என்று கேட்டார். மேலும் அவர்களிடம் கோபப்படுங்கள். அவர்கள் பொதுமக்களை முட்டாள்களாகவே இருக்க அனுமதித்தார்கள். அது கபடத்தின் இரையாக மாறினால் அவர்கள் எப்படி புகார் செய்ய முடியும்? அவர்கள் தங்கள் சொந்த போலித்தனத்தை சுத்தம் செய்யும் வரை அவர் எரெபஸில் தன்னை பார்ப்பார். பின்னர் அவர் தனது கால்களையோ அல்லது தனது கைத்தடியையோ அசைத்து அவர்களுக்கு சிறிதளவு உதவி செய்வார். இதனால் அவர் முகம் சுளித்து அவர்களை நோக்கி தனது கைத்தடியை மிகவும் அச்சுறுத்தும் மற்றும் பயங்கரமான முறையில் அசைத்தார். அவர்கள் அனைவரும் முழங்காலில் விழுந்து அவர் சொன்னதை நினைவில் கொள்வதாக பணிவுடன் உறுதியளித்தனர். அதன் பிறகு அவர்கள் அதற்குள் வந்தபோது இருந்ததை விட மிகவும் சோகமாகவும் ஞானமாகவும் அவரது முன்னிலையில் இருந்து வெளியேறினர். சரியான நேரத்தில் ஹெர்குலஸ் தீமையை ஒழிக்க வேலை செய்யத் தொடங்கினார். அவரது முதல் நடவடிக்கை நாட்டின் கொள்கையற்ற சட்டமன்றத்தை தனது கிளப்புடன் இணைந்து கடுமையாக உழைத்தது. இது ஒரு கருத்தில் கொள்ள தனது நச்சு குப்பைகளின் ஏகபோகத்தில் குவாக்கை பாதுகாத்தது. அவர் பொதுமக்களிடையே போதுமான அளவு போதைப்பொருளை விநியோகித்தார். ஏனெனில் அவர்களின் மண்டை ஓடுகளின் அடர்த்தி இருந்தபோதிலும் அவர் விரைவாக அவர்களின் கண்களுக்கு முன்பாக பகுத்தறிவின் ஒளியை நடனமாடச் செய்தார். ஒரு கிராமத்தின் கிரீடத்தில் ஒரு கனமான ஒற்றை குச்சி படர்ந்தால் தீப்பொறிகள் மற்றும் நெருப்பு போன்ற பந்துகள் மின்னும் மற்றும் அவரது விழித்திரையில் பளிச்சிடும். மேலும் இதில் அவர் நபர்களை மதிக்கவில்லை, ஆனால் பல்வேறு ஆன்மீக மற்றும் உலகியல், மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வழிபாட்டுக்குரிய ஆல்டர்மேன்கள் மற்றும் மரியாதைக்குரிய பர்கெஸ்கள். மிகவும் பணிவான தொழிலாளர்கள் மற்றும் இயக்கவியலாளர்களைப் போல தீவிரமாகவும் இரக்கமின்றியும் தாக்கினார். இல்லை, பிந்தையவர்களைப் போலவே, அவர்களில் பலர் குவாக்ஸில் நம்பிக்கை வைப்பதை விட அவர்களின் பல்வேறு நிறுவனங்களில் சிறப்பாக கற்பிக்கப்பட்டிருந்தனர். அப்போது சமூகத்தின் உயர்ந்த வகுப்புகள் என்று அழைக்கப்பட்டவர்களிடையே அவரது கைகளில் இன்னும் அதிக அடி தேவைப்பட்டது. உண்மையில், கடுமையாகத் தாக்க விரும்பியவர்களில் சிலர், தரமான சில பெண்கள், ஓய்வு பெற்ற கவுண்டஸ்களின் பெரும் பகுதியினர் உட்பட, இந்த குவாக்கின் காது குழாய். அதன் கண்ணாடிகள் மற்றும் மற்றவரின் கண், மூச்சு அல்லது வயிற்று மாத்திரைகள் ஆகியவற்றை பரிந்துரைக்கும் சான்றிதழ்களில் தங்கள் பெயர்களை சேர்க்க அனுமதிக்கும் அளவுக்கு முட்டாள்களாக இருந்தனர். ஹெர்குலஸ் பல்வேறு பிரபலமான பத்திரிகைகளின் உரிமையாளர்களையும் மறக்கவில்லை. அவர்கள் குவாக்குகள் தங்கள் பொய்களை வெளியிடுவதற்காக தங்கள் ஆவணங்களின் பத்திகளை வெளியிட்டனர். ஆனால் உண்மையில் அவர்கள் கொலைகார மோசடிக்கு ஊக்கமளிப்பவர்களாக இருப்பதை நிறுத்தும் வரை அவர் அவற்றை நன்றாக உடுத்தி கரி செய்தார். குவாக்கின் பிரத்தியேகமானது இப்போது விரைவாக சந்தையில் ஒரு மருந்தாக மாறியது. முழு கிடங்குகளும் அமுதம், கார்மினேடிவ்கள், எலக்டூரியல்கள், பால்சம்கள் மற்றும் தாய்மார்களுக்கு உண்மையான ஆசீர்வாதங்களால் நிரம்பியிருந்தன. அவற்றில் அதிக அளவு கழிவு நிலங்களில் குப்பைகளாக சுடப்பட்டன.
சில விவசாய நோக்கங்களுக்காக மாற்றப்பட்டன. இருப்பினும் பயனுள்ள உரமாக இருக்கும் என்று நம்பப்பட்ட காய்கறி மாத்திரைகள் மற்றும் சிரப்கள் காய்கறி பொருளாக இல்லாததால் மண்ணுக்கு மிகவும் தீங்கு விளைவிப்பதாக நிரூபிக்கப்பட்டது. இருப்பினும் முக்கியமாக எலும்பு தூளால் ஆன சில டன் பொடிகள் சில மாவட்டங்களில் மிகுந்த நன்மையுடன் பயன்படுத்தப்பட்டன. இறுதியாக ஹெர்குலஸின் கிளப்பின் காரணமாக குவாக்கின் ஆக்கிரமிப்பு மிக விரைவில் நீங்கியது. இதன் விளைவாக ஏற்பட்ட ஒரே சிரமம் மக்கள்தொகையில் ஒரு குறிப்பிட்ட அதிகரிப்பு மட்டுமே. இது ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்வதன் மூலம் சரிசெய்யப்பட்டது. ஹெர்குலஸ் எரிமந்தியன் பன்றியை அழிக்கச் சென்றபோது சென்டார்களையும் அழித்தது போல போலித்தனத்தின் சலிப்பை அடக்கியதன் மூலம் அவர் ஒரு பிரிவை அல்லது கும்பலை தூக்கியெறிந்தார். அவர்களில் சென்டார்களும் ஓரளவுக்கு பொதுவானவர்கள். ஏனெனில் சென்டார்களும் ஒரு வகையான அரக்கர்கள், பாதி மனிதர்கள் மற்றும் பாதி குதிரை என்று நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது குறிப்பிடப்பட்ட நபர்கள் ஒரு வகையான குவாக்குகள், பாதி பகுத்தறிவு உயிரினங்கள் மற்றும் பாதி ஜாக்கஸ்கள். அவர்களில் சிலர் ஹோமோபதிஸ்டுகள் என்றும் மற்றவர்கள் ஹைட்ரோபதிஸ்டுகள் என்றும் அழைக்கப்பட்டனர். அதே நேரத்தில் அவர்களுக்கு மெஸ்மெரிஸ்டுகள் மற்றும் ஃப்ரனாலஜிஸ்டுகள் பலர் இருந்தனர். சூடோசோபர் என்ற பொதுவான வார்த்தையின் கீழ் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தனர். போலி மருத்துவத்தின் அழிவுடன் தொடர்புடைய ஒரு குறிப்பிடத்தக்க சூழ்நிலை பீடத்தின் தீவிரமான குறைப்பு ஆகும். அதில் ஏராளமான மெய்நிகர் போலி மருத்துவரும் அடங்குவர். இருப்பினும் நோய்களின் கூட்டுத்தொகையில் மிகப்பெரிய மற்றும் ஒத்த சரிவு ஏற்பட்டதால் மனிதகுலம் படிப்படியாக உடலியல் ரீதியாக அவர்களின் தற்போதைய அறிவொளி நிலையை அடையும் வரை தேவையான அளவுக்கு மருத்துவ பயிற்சியாளர்கள் இருந்தனர். இறுதியில் நோய்களும் மருத்துவர்களும் ஒன்றாக அழிந்து போனார்கள். Chapter 5. ஐந்தாவது உழைப்பு ஹெர்குலஸ் இங்கிலாந்தின் ஆஜியன் தொழுவங்களை எவ்வாறு சுத்தம் செய்தார்கள். ஆக்ஸ்போர்டு தெரு அதன் பாந்தியன் ஐ கொண்டுள்ளது. ரீஜன் தெரு அதன் சர்க்கஸ் மற்றும் பால் மாலில் ஒரு கிளப் ஹவுஸ் ஏதெனியம் என்று அழைக்கப்படுகிறது. லண்டனின் இந்த பாரம்பரியங்களுக்கு கூடுதலாக முன்பு ஆஜியன் தொழுவங்கள் இருந்தன. அசல் ஆஜியன் தொழுவங்கள் பெலோபோன் நெஸ்ஸின் ஒரு நாடான எலிசின் ராஜா ஆஜியசுக்குச் சொந்தமான குடியிருப்புகளாக இருந்தன. அவை பல ஆண்டுகளாக ஆடுகள் மற்றும் எருதுகளைக் கொண்ட சுமார் 3000 கால்நடைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டன. அந்த காலத்தில் ஒருபோதும் சுத்தம் செய்யப்படவில்லை. அதனால் வெளிப்புறமாக அவை தொழுவத்தின் தோற்றத்தை கொண்டிருந்தாலும் அவற்றின் உட்புற அமைப்புகள் பன்றி தொழுவத்தைப் போலவே இருந்தன. மேலும் குறிப்பாக மோசமான பாணியில் இருந்தன. இருப்பினும் அவற்றில் பன்றிகள் இல்லாததால் அவை ஒரு வகையான ஒழுங்குபடுத்தப்படாத மாட்டு வீடுகள் என்று நாங்கள் சிறப்பாகச் சொல்லலாம். ஆனால் பன்றிக்கூடங்கள், மாட்டு கூடங்கள் அல்லது தொழுவங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை மிகவும் விரும்பத்தகாதவை மற்றும் விரும்பத்தகாதவை, மேலும் ஒரு தொல்லைக்காக குற்றம் சாட்டப்பட்டிருக்க வேண்டும். ஹெர்குலஸ் தனது மரண வாழ்க்கையில் இந்த துர்நாற்றம் வீசும் வெளிப்புற வீடுகளை ஒரே நாளில் சுத்தம் செய்து.
துர்நாற்றம் வீசும் வகையில் மாற்றும் வியக்கத்தக்க சாதனையைச் செய்தார். ஆல்பியஸ் நதியின் போக்கை அவற்றின் வழியாகத் திருப்பும் எளிய செயல்முறையின் மூலம் அவர் இதைச் செய்தார். இதன் மூலம் அவற்றின் நுட்பமான அதிகப்படியான திரவங்களை அகற்றி ஒரு பந்தய வீரரின் தங்குமிடத்திற்கு சிறிது சுத்தமான வைக்கோலுடன் பொருத்தமாக இருந்தன. ஒருவேளை அவர்களுக்கு முதலில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் தேவைப்பட்டிருக்கலாம். 1843ஆம் ஆண்டு வரை சமீபத்தில் இருந்த ஆங்கில ஆஜியன் தொழுவங்கள் லண்டனின் பல்வேறு பகுதிகளில் அமைந்திருந்தன. சில அலுவலகங்கள் என்றும் மற்றவை நீதிமன்றங்கள் என்றும் அழைக்கப்பட்டன. ஆனால் முதன்மையானது வீடுகள் என்றும் அழைக்கப்பட்டன. இவை கடைசியாக வெஸ்ட்மின்ஸ்டர் பாலத்திற்கு அருகிலுள்ள தேம்சின் மிடில்செக்ஸ் பக்கத்தில் இருந்தன. அவற்றின் வெளிப்புறம் உண்மையில் பொதுவான தொழுவங்களைப் போலவே இருந்தது. தற்காலிக பயன்பாட்டிற்காக அவை மிக அவசரமாக கட்டப்பட்டதே இதற்கு காரணம். பழைய கட்டிடங்கள் சமீபத்தில் எரிக்கப்பட்டன. டாப் தனிமையாகத் தோன்றலாம். அந்த விபத்து அவர்கள் தங்கள் பெயரைப் பெற்ற உட்புறத்தின் நிலையை சிறிதும் மேம்படுத்தவில்லை. ஆனால் அவற்றில் உள்ள அழுக்கு தார்மீக அழுக்கு, இது பொருள் நெருப்பால் எரிக்க முடியாதது. இந்த தொழுவங்களில் அவ்வப்போது எழுப்பப்படும் கூச்சல், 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 முனகல் மற்றும் பிற அநாகரீகமான மற்றும் விலங்கியல் சத்தங்கள், கேட்பவரை உள்ளே என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் இருந்தாலும், அவை உண்மையில் அவை போல் இருப்பதாக கருத தூண்டியிருக்கலாம். குறைந்தபட்சம் அவை காட்டு விலங்குகள் மற்றும் பிற விலங்குகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மியூக்கள் அல்லது பேனாக்கள் அல்லது விலங்கு கூடங்கள். இந்த ஒலிகளில் மிகவும் பொதுவான ஒன்று இருந்தது, அது கத்துவதை ஒத்திருந்தது. மேலும் இன்னும் தெளிவாக கேட்கப்பட்டபோது, அது வெளிப்படையாக இருப்பது கண்டறியப்பட்டபோது, அந்த உருவகம் மறைந்துவிடவில்லை. இருப்பினும், இந்த கட்டிடங்களில் வசிப்பவர்கள் உண்மையில் மனிதர்கள், ஒரு சிலரல்ல என்றாலும், அவர்களின் அறிவுத்திறன் குணங்களில் அசிங்கமான இயல்பில் வலுவாக பங்கேற்றனர். மேலும் அன்றைய ஒரு புகழ்பெற்ற செய்தித்தாளில் நீண்ட காதுகளின் முட்செடிகளை மெல்லும் நாற்கரங்களைப் பற்றிய எந்தவொரு குறிப்பும் அங்கு நடைபெற்ற கூட்டத்தில் ஒருவித அனுதாப உணர்வை தூண்டும் என்பது உறுதி என்று குறிப்பிடப்பட்டது. விவசாயத்துடனான அவர்களின் தொடர்பு, அவர்களின் ரசனைகள், பழக்கவழக்கங்கள் மற்றும் கருத்துக்கள் ஆகியவற்றின் காரணமாக பலவற்றை உருவகமாக எருதுகள் என்று அழைத்திருக்கலாம். ஆனால் ஆஜியன் தொழுவத்தில் இருந்த ஒரே காளைகள் ஐரிஷ் அல்லது வாய்வழி காளைகள் மட்டுமே, மேலும் இவை சகிக்கத்தக்க அளவில் ஏராளமாக இருந்தன. வெல்ஸ்மேன் பிரதிநிதியை ஆடு என்று அழைக்காவிட்டால் ஆடுகள் எதுவும் இல்லை. ஆனால் இருகால் வகுப்பைச் சேர்ந்த குரங்குகள் மற்றும் நாய்க்குட்டிகளில், குறிப்பாக மேல் மாளிகை என்று பெயரிடப்பட்ட தொழுவப் பிரிவில் கணிசமான எண்ணிக்கையில் இருந்தன. ஆஜியன் தொழுவத்தின் குத்தகைதாரர்கள் எப்போதும் அவற்றில் வசிக்கவில்லை. ஜனவரி அல்லது பிப்ரவரி முதல் ஆகஸ்ட் வரை சில மாலைகளில் மட்டுமே அவர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் சந்தித்த நோக்கம் சட்டம் இயற்றுவதாகும், ஆனால் அவர்கள் சட்டங்களை விட அதிகமான உரைகளை நிகழ்த்தினர். அவர்களின் சட்டத்தின் நோக்கம் பொதுமக்களின் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று கூறப்படுகிறது, ஆனால் அது உண்மையில் தனிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களின் மிகப்பெரிய சாத்தியமான மகிழ்ச்சி. ஆரம்ப காலங்களில் அவர்கள் தங்கள் கழுத்தில் கயிறுகளால் சட்டங்களை இயற்றியபோது.
அவர்கள் தற்போதைக்கு கொடுங்கோலருக்கு பிடித்ததை இயற்றினர். இதனால் தங்கள் சொந்த பன்றி இறைச்சியை நியாயமாக காப்பாற்றிக் கொண்டனர். பின்னர் அவர்கள் வெளியிலிருந்து வரும் அழுத்தத்திற்கு ஆளாகத் தொடங்கியபோது. அவர்கள் தங்களுக்கு கடமைப்பட்ட அளவுக்கு பொது நலனை கலந்தாலோசித்தனர், அதற்கு மேல் இல்லை. அந்த அழுத்தத்திற்கு ஏற்ற அளவுக்கு தவணைகளில் நீதி மற்றும் கருணையை அவர்களிடமிருந்து பிழிந்து எடுக்க அனுமதித்தனர். அவர்கள் இரண்டு முதன்மை வகுப்புகளாகப் பிரிக்கப்பட்டனர். அவர்கள் அரசாங்க விஷயங்களில் கோட்பாட்டளவில் வேறுபடுகிறார்கள். ஆனால் தங்களை கவனித்துக் கொள்ளும் கொள்கையில் அன்பாக ஒன்றுபட்டனர். தேசிய நலனை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு மூன்றாவது மற்றும் சிறிய கட்சி இருந்தது. ஆனால் அதை இயற்றியவர்கள் தேடப்பட்டனர். ஆஜியன் தொழுவத்தில் சட்டம் மிகவும் மோசமான வேலை என்பதை இப்போது காணலாம். மேலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அதன் அடித்தளத்திலிருந்து சுத்தம் செய்யப்படாத இடம். அந்த கண்ணோட்டத்துடன் ஒரு தோல்வியுற்ற முயற்சி 1830 இல் செய்யப்பட்டது என்றாலும். அங்கு குப்பை குவிந்திருப்பது அற்புதமானதாக இருந்திருக்க வேண்டும். இது முக்கியமாக மோசமான மற்றும் மோசமான செயல்களை கொண்டிருந்தது. எனவே அத்தகைய சட்டங்கள் இருக்க வேண்டிய ஆரோக்கியமானதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருப்பதற்கு பதிலாக. அவை சரியாக அமைக்கப்பட்ட அனைத்து மூக்குகளின் எல்லையற்ற ஊழல் மற்றும் குற்றத்திற்கு மிகவும் நேர்மாறாக இருந்தன. ஆஜியன் தொழுவங்கள் என்று இதேபோல் பெயரிடப்பட்ட மற்ற இடங்களும் மிகவும் அவமானகரமான நிலையில் இருந்தன. பல்வேறு நீதிமன்றங்கள் அநீதியால் மாசுபடுத்தப்பட்டன. குறிப்பாக சான்சரி நீதிமன்றம் என்று அழைக்கப்படும் ஒன்று மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அது கசப்பான முரண்பாட்டில் சமத்துவ நீதிமன்றம் என்று அழைக்கப்பட்டது. அலுவலகங்களில் காவல் அலுவலகங்கள் என்று அழைக்கப்பட்டவை பாரபட்சம் மற்றும் அடக்குமுறையால் நிறைந்திருந்தன. மேலும் அரசாங்கத்திற்குச் சொந்தமானவை நாட்டின் உயிர்களை வேட்டையாடும் ஒரு வகையான வெட்டுக்கிளிகள். கம்பளிப்பூச்சிகள் மற்றும் பிற பூச்சிகளால் திரண்டிருந்தன. மோசடி மற்றும் முட்டாள்தனத்தால் நிறைந்திருந்தன. இத்தகைய மகிழ்ச்சிகரமான குகைகள் ஹெர்குலஸ் தனது முந்தைய சாதனைக்கு இணையாக சுத்தம் செய்வதை தனது தொழிலாக கண்டார். நிச்சயமாக பண்டைய காலங்களில் அவர் தனது மாட்சிமை மிக்க ஆகியஸின் தொழுவங்கள் வழியாக ஆல்பியஸ் நதியை திருப்பிவிட்டார். அதேபோல் பிரிட்டிஷ் இறையாண்மையின் தொழுவங்கள் வழியாக தேம்ஸ் நதியை திருப்பிவிட்டார் என்று கருதப்படும். முதலில் அவ்வாறு செய்வது பற்றி அவருக்கு எந்த யோசனையும் இல்லை என்பது உறுதியாகத் தெரியவில்லை. முக்கிய தொழுவங்கள் இந்த நோக்கத்திற்காகவே அமைந்திருந்தன. மேலும் அவற்றில் உள்ள உயிரினங்கள் கால்நடைகள் மற்றும் ஊர்ந்து செல்லும் விலங்குகள் நோவாவின் பேழைக்குள் செல்லாத அளவுக்கு நனைவதற்கு தகுதியானவை. ஆனால் இந்த திட்டத்திற்கு இரண்டு ஆட்சேபனைகள் இருந்தன. முதலாவதாக, கூறப்பட்ட உயிரினங்களில் பல, ஒரு குறிப்பிட்ட பழமொழியில் ஏதேனும் உண்மை இருந்தால், நீர் நிறைந்த மரணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டன. இரண்டாவதாக, அந்த ஓடையை அனைத்து தொழுவங்கள் வழியாகவும் செலுத்துவது, அவற்றில் சில சிதறிக்கிடப்பது, உடல் ரீதியாக சாத்தியமற்றது.
ஆனால் அவற்றையெல்லாம் மூழ்கடிக்கும் திறன் கொண்ட மற்றொரு நீரோடை இருந்தது. மேலும் அவர் அதை பயன்படுத்திக் கொண்டார். நாம் பார்ப்போம். இந்த நீரோடை பொது கருத்தின் அலையாக இருந்தது. அதை எப்படி உயர்த்துவது என்பதுதான் சிரமம். இருப்பினும் காற்றை உயர்த்துவதை விட தண்ணீரை உயர்த்துவது எளிது. ஆனால் ஹீரோக்கள் சிரமங்களின் எலும்புகளை உருவாக்குவதில்லை, அவற்றை மீறி ஏராளமானவற்றை உடைக்கிறார்கள். மேலும் ஹெர்குலஸின் கிளப்பை விட மந்திரவாதியின் மந்திரக்கோல் அலைகளின் வலிமையை தூண்டியது ஒருபோதும் சக்திவாய்ந்ததாக இல்லை. புரோஸ்பெரோவின் மந்திரக்கோல் அதற்கு ஒரு பிரம்பு. நம்பிக்கையில் அவர் அதை ஏதோ ஒரு நோக்கத்திற்காக வளர்த்தார். ஆனால் முதலில் அவர் அதன் மூலம் மக்கள் மனதின் மந்தமான மற்றும் தேங்கி நிற்கும் நீரிலிருந்து பாரபட்சம், அறியாமை, நம்பும் தன்மை மற்றும் சுயநலம் ஆகிய அனைத்து களைகளையும் தூக்கி எறிந்தார். அதுவரை அதை ஒரு மந்தமான தேரை குளமாக வைத்திருந்தது. அவர் இதைச் செய்தபோது விழித்தெழுந்த கடலைப் போல முதலில் அசைந்து படிப்படியாக உயர்ந்து பெருகி அதன் அலைகளை வானத்தை நோக்கி உயர்த்துவதை பார்ப்பது ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. ஏனென்றால் அவர் அதை அடிமட்டத்திலிருந்து கிளறிவிட்டார். அங்கிருந்து வெடித்து புதிய மற்றும் தூய்மையான நீரூற்றுகள் எண்ணற்றவை குமிழிகளாக எழுந்தன. அதனால் அது ஒரு பரந்த நீர் உலகமாக மாறியது. இப்போது ஹெர்குலஸ் தனது தடியால் அதை தாக்கினான். நெப்டியூன் ஒரு புயலை உருவாக்கத் துணிந்தபோது தனது திரிசூலத்தால் பிரதான கோளை தாக்குவது வழக்கம். அப்போது அது பயங்கரமாக கர்ஜித்து நுரைத்து தொழுவத்திலிருந்து அதை தடுக்க அமைக்கப்பட்டிருந்த வட்டி, லஞ்சம் மற்றும் ஊழல் என்ற கருப்பு பாறைகளுக்கு எதிராக மிகப்பெரிய சக்தியுடன் உடைந்தது. அதன் வன்முறை காரணமாக பாறைகள் அசைந்து அவற்றின் அஸ்திவாரங்களுக்கு நடுங்கின. அவற்றின் பின்னால் இருந்து ஆத்திர கூச்சல்கள், அர்த்தமற்ற அச்சுறுத்தல்கள், இடிமுழக்கங்கள் மற்றும் எச்சரிக்கை அலறல்கள் எழுந்தன. இவை அனைத்திற்கும் மத்தியில் பல கழுதைகளின் சத்தம் தெளிவாக கேட்டது. சிறிது சிறிதாக பெரிய பாறைகள் நொறுங்கி கீழே உள்ள வளைகுடாவில் ஒரு வியக்கத்தக்க சத்தத்துடன் விழுந்தன. அங்கிருந்து ஒரு பெரிய வெற்றிக் குரல், பல இடிகளின் குரல் போல, மேலேறி காற்றைப் பிளந்தது. வெள்ளம் அது இப்போது தூய்மையாக இருப்பதால் அது தொடர்ந்து செய்த அழிவை சேற்று படிவுகளால் மாற்றவில்லை. கடைசியில் அது அதன் முழு உயரத்தையும் சக்தியையும் அடைந்து பாறைகள் முழுமையாகச் சிதைந்து தகர்க்கப்பட்ட பிறகு. கரையில் நின்ற ஹெர்குலஸ் தனது அனைத்து சக்தி வாய்ந்த மற்றும் காந்தக் கிளப்பின் ஒரு முனையால் பெரிய அலைகளின் உடலை தன்னிடம் ஈர்த்தார். பின்னர் மறுமுனையை அதற்குக் காட்டி அதை முழு ஓட்டத்துடன் விரட்டி விரட்டினார். அதன் தடைகளுக்கு எதிராகத் தவிர்க்க முடியாத வேகத்துடன் அது வெடித்து உடைந்து அதன் பெரும் அலையில் அடித்துச் செல்லப்பட்டது. பின்னர் அந்த தொழுவங்களின் மூழ்கல்கள் வழியாக கட்டுப்படுத்தப்படாத பாதையில் விரைந்து சென்று ஒரு கட்டத்தில் காலங்காலமாக குவிந்த அருவருப்புகளை துடைத்தார். எனவே ஹெர்குலஸ் ஆஜியன் தொழுவங்களை சுத்தம் செய்தார்.